உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுடைய பார்வையில்?
நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய கள நிலவரத்தை புரிந்து கொள்ளாமல் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுகிற வகையில் இந்த கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, நிதி தர முடியாது என்று அவர் கூறியதன் மூலமாக தமிழ்நாட்டின் மீது எவ்வளவு வன்மத்தை அவர் வைத்திருக்கிறார் என்பதை அந்த செய்தியின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம் வரலாறு காணாத கடும் மழையையும் வெள்ளத்தையும் எதிர்கொண்டது. அதை தமிழக அரசு மிக திறமையாக சமாளித்து அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருகிற நேரத்தில் இன்றைக்கு மீண்டும் கடந்த 17, 18 2 நாட்கள் தென் மாவட்டங்கள், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், கன்னியாகுமரி, தென்காசி பகுதிகளெலாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தூத்துக்குடி இத்தகைய பாதிப்பை எதிர்கொண்டதே இல்லை. தாமிரபரணி ஆற்று வெள்ளப்பெருக்கெடுத்து கிட்டத்தட்ட அந்த தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலிலாம் கடுமையான பாதிப்பு. இது இதை பேரிடர் இல்லை என்றால் எது பேரிடர் என்பதை நிர்மலா சீதாராமன் விளக்க வேண்டும். அவர் தமிழ்நாட்டோடு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, கொஞ்சம் ஈவிரக்கத்தோடு இருப்பார் என்று பார்த்தா கடுமையான ஒரு வஞ்சிக்கிற போக்கு அவருடைய பேட்டியில் தெரிகிறது. தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும் என்று மோடி அரசு நினைப்பதன் விளைவுதான் நிர்மலா சீதாராமனுடைய பேட்டி. நாம் கேட்டது முதல்ல 2000 கோடி கொடுங்க உடனடியாக, இல்லைன்னா நிரந்தர நிவாரண நிதியாக 21,000 கோடி கேட்டதுக்கு 450 கோடி கொடுத்ததை சொல்கிறாங்க. 450 கோடி என்பது மாநில பேரிடர் நிதி ஏற்கனவே நமக்கு வழங்கப்பட்டது. அது வழங்கப்பட்டு அது ஏற்கனவே நமக்கு இருக்கிற தொகை. அது சிறப்பு நிதி அல்ல. நாம் கேட்குறது சிறப்பு நிதி. இந்த பேரிடரை நீங்கள் உணர்ந்து அதற்கேற்ற நிதியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று நாம் கேட்குறோம். அதற்கு அவர்கள் இதுவரைக்கும் எதுவும் பதில் கூறாத நிலையில் நிர்மலா சீதாராமன் இப்படி பதில் கூறியிருக்காரு. இதெல்லாம் பார்க்குறப்போ இதை பேரிடராக அறிவிக்க முடியாது என்று அவர் கூறுவதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற போக்கு, அவமதிக்கிற போக்கு, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை அவர் புரிந்து கொள்ளலை. அவர் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பில்லை. ஏன்னா அவர் மக்களை சந்தித்து வாக்குகளை பெற்று மக்களவைக்கோ அல்லது வந்தவர் கிடையாது. அவர் மாநிலங்களவையில் கிட்டத்தட்ட 20 வருஷமாக உறுப்பினராக இருக்கிறார். நியமனம் மூலமாக பதவிக்கு வந்தவர். அவர் மக்களுடைய கஷ்டங்களை அவர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை எதிர்கொண்டிருக்கு. ஆனால் தமிழக முதலமைச்சர் Mk Stalin அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்றிருக்கிறார். அதோடு தலைநகர் டெல்லியில் சென்று பிரதமர் மோடியை சந்தித்து முதல்ல 8:30 மணிக்கு வர சொன்னாங்க, அப்புறம் 10:30 மணிக்கு வந்தாங்க வர சொன்னாங்க. அப்பயும் போய் பார்த்து விட்டு மறுநாள் அன்றைக்கு இரவே சென்னை வந்து மறுபடியும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இப்படி நிர்மலா சீதாராமன் அறிவிப்பது இன்றைக்கு தமிழகத்துக்கு வந்து இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி. இதை வந்து பொதுவாக பேரிடர் வந்து தேசிய பேரிடர் நிவாரண நிதின்னு இருக்குது. அந்த நிதியிலிருந்து தான் நம்ம சிறப்பு நிதி கேட்குறோம். அதை கொடுப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த நிர்மலா சீதாராமன் பேட்டியை வந்து மிகவும் அவர்கள் வந்து மிகுந்த வேதனையோடு தான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இதை வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் தீரத்துடன் எதிர்கொள்வார். இந்த பேரிடரை தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சரும் நிச்சயம் எதிர்கொள்வார்கள். இதில் வந்து அவர்களுக்கு வழங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதை மீண்டும் எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து நாம் தமிழக முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்கிற நம்பிக்கை இருக்குது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய பாஜக அரசு உதவி செய்கிறதோ இல்லையோ, தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றுகிற முயற்சியில் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள்.